மகாலட்சுமி தங்கும் இடங்களில் தங்கமும் ஒன்று. இதன் காரணமாகத்தான் லட்சுமிதேவியின் அம்சமான பெண்கள் ஏதாவது ஒரு தங்க ஆபரணம் அணிந்திருக்க வேண்டும் என்கிறார்கள். தங்கத்தை லட்சுமி போன்று பார்க்கும் காரணத்தினால்தான் காலில் அணிவதற்கு அன்றைய கால மக்கள் விரும்பவில்லை. மேலும் தங்கத்தை காலில் அணிந்தால் செல்வம் குறைந்துவிடும் என்னும் மரபும் இருந்தது. தங்க ஆபரணங்கள் அணிவது பெரும்பாலான மக்கள் அழகுக்குகென்று நினைக்கிறார்கள். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு அறிவியல் சார்ந்த காரணமும் உள்ளது. தங்கத்தை நம் உடலின் ஒவ்வொரு பகுதியிலும் வைக்கும்போது உடல் சில தன்மைகளை பெறுகிறது. காதில் தங்கம் இருந்தால் கழுத்து நரம்பு வலுவாக இருக்கும். மோதிர விரலில் தங்கம் இருந்தால் உடல் வலிமை வரும். ஆனால் காலில் தங்கம் இருந்தால் வாத நரம்புகள் தூண்டப்பட்டு உடலில் வீக்கமும் வலியும் ஏற்படும். இயற்கையாகவே தங்கம் அதிக வெப்பத்தை உள்வாங்கும் தன்மை கொண்டது. நமது உடலின் கீழ் பகுதி எப்போதும் உஷ்ணமாக இருக்கும் ஒரு இடமாகும். இதில் மேலும் உஷ்ணத்தை ஏற்படுத்தும் விதமாக தங்கம் அணிந்தால் பல உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்படும் என்பதால்தான் நம் முன்னோர்கள் வாதத்தை சம நிலையில் வைக்கும் மற்றும் குளிர்ச்சி தன்மை வெளிப்படுத்தும் வெள்ளியை அணிந்தார்கள். இதன் காரணமாகத்தான் நம் முன்னோர்கள் தங்கத்தை காலில் அணியக்கூடாது என கூறியுள்ளனர். மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.